எங்களையால எண்பது ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணீங்க, உங்களுக்கு நான் யாருன்னு காட்டுறேன் பார்ல. இப்படி வந்து ஸ்ரீலங்கா கெத்தா சொல்கிற மாதிரி தான் நேற்று ஜிம்பாப்வேவை அசால்ட்டாக வீழ்த்தி அழகாக டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. நேற்று ஜிம்பாப்வேக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த டி டுவெண்ட்டி மேட்ச்சில் ஜிம்பாப்வே தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இருபது ஓவர் முடிவில் நூற்றி தொண்ணூத்தோரு ரன்னு வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருமானி அப்படின்ற பிளேயரு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்துனாரு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் சிக்கந்தர் ராசா நான் அதிரடியான இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் அதிரடியாக வந்து விளாண்டாரு. ரியான் போலும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இதனால தான் ஜிம்பாப்வே இருபது ஓவர் முடிவில் நூற்றி தொண்ணூத்தோரு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இது ஒரு ஈஸியான டார்கெட் தான், ஸ்ரீலங்கா இந்த ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ணுவாங்களா, இல்லை போன மேட்ச்சில் எண்பது ரன்னு கால் அவுட் ஆன மாதிரி இந்த மேட்ச்ல எண்பது ரன்னு கால் அவுட் ஆயிடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்ரீலங்கா ஓப்பனிங்லேயே பட்டையை கிளப்பிட்டாங்க. பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் நல்லா அதிரடி காட்டினாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆனால் போதும், ஈஸியாக மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்க, பின்னாடி வர பிளேயர்ஸ் நல்லா விளாடுவாங்களா அப்படின்னு நினைக்கும் போது அப்போதாங்க கமில் மிசாரா வந்தார். வந்த மனுஷன் நான் எப்படி விளாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து எழுபது ரன்னுக்கு மேலே எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. அவர் கூட குசால் பெரேராவும் நல்லா சப்போர்ட் வந்து பண்ணார். இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா பதினெட்டாவது ஓவர்ல ரொம்ப அழகா எட்டு விக்கெட் வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்போ நேத்து மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணது மூலமா இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ற அடிப்படையில ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்க. உண்மையில ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இப்போ டி டுவெண்ட்டியில் நாங்கள் யாருன்னு காட்டுறோம் பாருங்க அப்படின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் ரெண்டாவது மேட்ச்ல எல்லாரையும் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ணாங்க. எண்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னோடனே என்னப்பா ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் மூணாவது மேட்ச்சில் நாங்கள் பெரிய கம்பேக்கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வின் பண்ணி இந்த சீரீஸை கைப்பற்றிட்டாங்க. இப்போ சரியான நேரம் பார்த்து ஸ்ரீலங்கா டி டுவெண்ட்டியில் நல்ல ஃபார்மில் வந்துருக்காங்க. இதே மாதிரி ஆசியா கப்லையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.